உலக நாயகன் ஓடிடியில் களமிறங்கப் போகிறார் என்று பேச்சுகள். ஆனால் உண்மை என்ன? இதுதான் சமீபத்திய சினிமா கிசுகிசு. கமல்ஹாசன் மற்றும் ஷங்கர் கூட்டணி இந்தியன் த்ரீ திரைப்படத்தை நேரடியாக ஓடிடியில் வெளியிடப் போகிறார்கள் என்று தகவல்கள். ஆனால் இதுவரை லைகா இன்டர்நேஷனல் எதுவும் அறிவிக்கவில்லை. கமல் ரசிகர்கள் என்ன சொல்கிறார்கள்? வதந்திதான். உலக நாயகன் தனது படத்தை நேரடியாக ஓடிடியில் வெளியிட மாட்டார். வீரசேகரன் ஆட்டம் திரையரங்கில் வெறியாட்டம் பார்க்கவோ? நம்பிக்கை அள்ளும் ஷங்கர் கமல் கூட்டணியில் ரசிகர்கள் பழைய காம்பினேஷனின் வெற்றியை எதிர்பார்க்கின்றனர். பின்னணி: சூர்யாவின் சூரரை போற்று, ஜெய் பீம் என்றெல்லாம் ஓடிடியில் வெற்றியை கண்டது. ஆனால் இந்தியன் த்ரீ திரைப்படம் திரையரங்கில் மட்டுமே. லைகா நிறுவனத்தின் அடுத்த அறிவிப்பு. ரஜினியின் வேட்டையின் படத்தை வெளியிடும் வேலைகளில் ஈடுபட்டுள்ள நிலையில் அடுத்ததாக இந்தியன் த்ரீ அஜித் படங்களின் வெளியீட்டு தேதியை விரைவில் அறிவிக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மறுபக்கம் கமல்ஹாசன் மணிரத்னம் இயக்கத்தில் தக் லைஃப் படத்தில் நடித்து வருகிறார். இது பெரிய வெற்றி பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. காத்திருங்கள் கமல் ரசிகர்களே, நிச்சயம் உலக நாயகன் திரையரங்கில் உங்களை கவர்வார்.